வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், வருடத்துக்கு 6000 ரூபாய் வழங்கக்கூடிய பிரதம மந்திரியின் Kisan Samman Nidhi திட்டத்தின் 19வது தவணைத் தொகை எப்போது வழங்கப்படும் என்று ஆவலுடன் காத்திருந்தவர்களுக்கு PM Kisan வெப்சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் தான் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே பீகாரின் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது முற்றிலும் உண்மைதான். அதாவது வருகிற 24ஆம் தேதி பாகல்பூர் பீகாரிலிருந்து ஸ்ரீ நரேந்திர மோடி மன்னிய பிரதான் மந்திரி அவர்கள் 19th இன்ஸ்டால்மெண்ட்டாக தொடங்கி வைக்கிறார். அன்றைய தினமே அனைவரது வங்கி கணக்கிலும் இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகை வங்கி கணக்கில் கிரெடிட் செய்யப்படும் என்று சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ஆனால் இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டிஷன் கொடுத்துக்கிறாங்க. அதாவது பிரதம மந்திரி will release 19th installment PM Kisan Samman Yojana on 24 February 2025 கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களோட eKYC கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதே போல் நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு உங்களோட ஆதார் பேங்க் சீடிங் வந்து எஸ்ஆ இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வரும். அது இல்லாமல் பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும். இந்த மூணு இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் 19வது தவணை தொகை பெறுவதற்கு எலிஜிபிள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா eKYC. இகேஒய்சிக்கு இந்த ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இகேஒய்சின்னு இருக்குது. இந்த eKYC மேலே கிளிக் பண்ணி எந்த ஆதார் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்களோ அந்த ஆதார் நம்பரை போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா eKYC verified successfully அப்படின்னு உங்களுக்கு வரணும். அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் பார்ட் ஆஃப் எலிஜிபிள் தான். இன்கேஸ் உங்களுக்கு ஓடிபி வராத நம்பர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நியர்பை சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு பயோமெட்ரிக் பேஸ்டு eKYC முடிச்சிருங்க. முடிச்சிங்க அப்படின்னா தான் நீங்கள் எலிஜிபிள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா know your status. Know your ஸ்டேட்டஸில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போடுங்க. இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓபி கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு 4 டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் ஆதார் பேங்க் சீடிங் வந்து எஸ்ன்னு இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா know your registration number click பண்ணுங்கள். இங்கே ரெண்டு விதமான ஆப்ஷனுக்கு mobile number, Aadhaar number. In case mobile number வச்சு நீங்கள் சர்ச் பண்ணுறதுனா மொபைல் நம்பரை போட்டு கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா மொபைலுக்கு ஓடிபி வரும். அல்லது ஆதார் நம்பரை கொடுத்துட்டு ஆதார் நம்பர் கொடுத்து இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்தீங்கன்னா மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு லாகின் பண்ணி நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை செக் பண்ணிக்கலாம். மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷரி லிஸ்ட். இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஸ்டேட்டில் போய்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக் கீழே வரக்கூடிய சப் டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த சப் டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிவிட்டு அது கீழே வரக்கூடிய வருவாய் தாலுக்காவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய வருவாய் கிராமம் எதுவோ அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேர் வரணும். இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரதம மந்திரியின் 19வது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் இந்த 3 டீட்டெயில்ஸை செக் பண்ணுங்கள். அதே போல் இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு வராது. ஆதார் பேங்க் சீடிங் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். அதனால் ஆதார் பேங்க் சீடிங்கை செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ வருகிற 24ஆம் தேதி பாகல்பூர்லேருந்து பிரதம மந்திரி PM Narendra Modi அவர்கள் உங்களுக்கு கிசான் சம்மான் நிதியின் 19வது தவணை தொகையை தொடங்கி வைக்கிறார். அன்றைய தினமே வங்கி கணக்கில் வந்துவிடும். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகையை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.